வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம். யூகே தமிழ் vlogல இருந்து நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் வந்து நல்ல சூப்பராக இருக்கிறேன். நீண்ட நாளைக்கு பிறகு வந்திருக்கிறேன். ரெசிபி போட டைம் இல்லை. ஸோ அதனால் வந்து திவாலி வருது, அதுக்கு ஒரு சமோசா வந்து போட்டுக்கொள்ளலாம்னு வந்திருக்கிறேன். ஸோ டைம் கிடைக்கிற நேரம் அந்த டைமை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இந்த சமோசா பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விதமான ஃபெஸ்டிவலுக்கும் அதாவது செய்து சாப்பிடக்கூடியது. வீட்டில் வந்து மாவை எப்படி அதை நல்ல ஃப்ரெஷ்ஷாக வந்து செய்து இந்த சமோசாவை செய்கிறேன்னு பார்த்துக்கொள்ளுவோம். அத்துடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்பிளானதும் சுவையாகவும் நல்ல மொறு மொரண்டும் இருக்கக்கூடிய முறையில் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல என்னுடைய சேனலை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்கோ. அப்போதான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ எப்படி இந்த சமோசாவை செய்கிறேன்னு பார்த்துக்கொள்ளுவோம்.
ஆல்ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமோசா டோ செய்கிறதுக்கு மா வந்து எடுத்துக்கொள்ள போகிறேன். மா வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் நான் இந்த கப்பாலே எடுத்திருக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் ஒரு கப்பு, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் டீ குடிக்கிற கப்பால் கூடி ஒரு கப்பு அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. மெஷர்மெண்ட் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து கோதுமை மா, இல்லைன்னு சொன்னால் வெள்ளை கோதுமை மா, இல்லைன்னா மைதா மான்னு சொல்லிக்கொள்வோம், இல்லை பிளேன் புலவரன்னு சொல்லிக்கொள்வோம். உப்பு வந்து கீழே விழுந்துட்டுது, உப்பு போடணும். மஞ்சள் தூள், Butter போட்டுக்கொள்ளணும், கரிஞ்சீரகம் போட்டுக்கொள்ள வேணும். அத்துடன் பெருங்காயத்தூளும் போட்டுக்கொள்ளணும், கருப்பு மிளகு பவுடர் போட்டுக்கொள்ளணும். இவையெல்லாம் சுவையூட்டியல். கரிஞ்சீரகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது ஒனியன் சீடுன்னு சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிது, நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அது பார்க்க கருப்பு எள்ளு மாதிரி இருக்கும், ஆனால் இது வந்து கரிஞ்சீரகம். சமோசாக்கு நல்ல ஒரு வித்தியாசமான ஃப்ளேவரை கொடுக்கும். அந்த அதாவது ஸ்கின் என்று சொல்லிக்கொள்வோம், சமோசாண்ட ஸ்கின் இல்லைன்னு சொன்னால் சமோசாண்ட பேஸ்ட்டு. ஸோ அது வந்து பொரிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடும் பொழுது நல்ல சுவையை கொடுக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அத்துடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மொறு மொரண்டு இருப்பதற்காக கொஞ்சமாக வந்து வெள்ளை அரிசி மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எண்ணெயும் சூடாக்கிட்டு அதையும் வந்து இந்த மாவுக்கு ஊற்றி கொள்ளணும். அப்போ தான் அந்த மொறு மொறு தன்மை வந்து அந்த சமோசா மாவிலே இருக்கும். ஸோ இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா கையால் பிசைஞ்சு கொள்கிறேன். தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பது கிராம் மாவுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது மில்லி அளவு போதுமானது. இது வந்து நான் பாவிக்கப்பட்ட தண்ணி. நீங்கள் கூட தேவைன்னு சொன்னால் பாவிச்சு கொள்ளலாம். அதே மாதிரி வேறு மா நீங்கள் செய்கிறேன்னு சொன்னால், இப்போ ஆட்டா மாவில் செய்கிறேன்னு சொன்னால் அது இந்த தண்ணியின் அளவு வித்தியாசமாக இருக்கும். இது வந்து மைதா மா என்ற அளவு நான் சொல்கிறேன், அதாவது வெள்ளை கோதுமை மாவின் அளவில் நான் சொல்லிக்கொள்கிறேன். இவ்வளோ தண்ணியை போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மா இப்படி இருக்குன்னு இப்படி இருக்கணும். ஆக தனியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரம் இறுக்கமாகவும் மா இருக்கக்கூடாது. இறுக்கமாக இருந்தால் வெடிக்கும் அந்த சமோசா பொரிக்கும் பொழுது. நல்ல சாஃப்டாக இருக்கணும். Butter எல்லாம் போட்டது தானே, அதே நேரம் ஆயில் போட்டது.
இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒயிலை போட்டுட்டு டோவை வந்து இதுக்கு போட்டு மூடி வச்சுக்கொள்கிறேன். அந்த டோ வந்து காயாமல் இருக்கணும், அப்போ தான் சமோசா வெடிக்காமல் இருக்கும். இல்லையான்னு சொன்னால் வெடிப்பு ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் உருளைக்கிழங்கு அவிச்சு கொள்ள போகிறேன். தண்ணி விட்டு தண்ணியை கொதிக்க விட்டுட்டு உருளைக்கிழங்கின்ற ஸ்கின்னை வந்து எடுத்துக்கொள்கிறேன். ஓ இவ்வளோ உருளைக்கிழங்கும் போதும். நீங்கள் காஃப் தேவைன்னு சொன்னால் கூடி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஒரே சைஸில் வெட்டி கொள்ளுங்க, அப்போ தான் ஈஸியாக டப்பண்டு அவியும். பெருசு சின்னனாக வெட்டினீங்கன்னு சொன்னால் அவிஞ்சு கொள்ளாது. டப்பண்டு கொதிக்கிற தண்ணிக்க போட்டு அவிச்சு கொள்ளணும். சேலரி வந்து வெட்டி கொள்ள போகிறேன். நீங்கள் சேலரி யூகேயில் பொதுவாக கிடைக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள்ஸ். நீங்கள் அது இல்லைன்னு சொன்னால் புடலங்காய் கூடி அதுக்கு பதிலாக போடலாம், இல்லை பீன்ஸ்கள் போட்டுக்கொள்ளலாம். என்ன வெஜிடபிள்ஸ் இருக்குதோ அதை போட்டுக்கொள்ளுங்க. நான் கேரட் போட்டிருக்கிறேன், சேலரி போட்டிருக்கிறேன், பச்சை கடலை போட்டுக்கொள்ள போகிறேன். அதோட ஸ்வீட் கோன் வந்து ஃப்ரோசன் தான், ரெண்டும் வந்து ஃப்ரோசன், பச்சை கடலையும் ஸ்வீட் கோனும் அதை போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் எது நல்லதுன்னு யோசிக்கிறீங்களோ அதை போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து வெட்டி வச்சிருக்கிற வெஜிடபிள்ஸை ஒரு கரையில் வச்சுட்டு பட்டர் போட்டுட்டு உள்ளி பவுடர் போட்டுக்கொள்கிறேன். அதாவது இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வெஜிடபிளை லைட்டாக வந்து அவிச்சு எடுக்கணும். இப்போ காடாக இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸை முதல் நீங்கள் போட்டு லைட்டாக டோஸ்ட் பண்ணிவிட்டு பிறகு ஸ்வீட் கார்ன் பச்சை கடலையை போட்டுக்கொள்ளலாம். இப்போ அதை போட்டு வடிவாக டோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பச்சை கடலையை போட்டுக்கொள்ளுங்க. பெருஞ்சீரகம் நான் பிறகு தான் போடுறேன், அப்போ தான் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். முதலே போட்டிங்கன்னு சொன்னால் ஆயிலில் பொரிஞ்சு வந்து அந்த ஃப்ளேவர் குறைவாக இருக்கும். பெருஞ்சீரகம் கண்டிப்பாக சமோசாவுக்கு போடணும், நல்ல சமைப்பாட்டுக்கு கூடி நல்லது. ஒரு டிப்ஸ் ஒன்று தந்திருக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து ஸ்வீட் கோனையும் பச்சை கடலையும் போட்டுக்கொள்கிறேன். ஆல்ரெடி தனி தன்மையாக இருக்குது. ஒரு கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் தண்ணி விட்டு அவிச்சு கொள்ளுங்க. நல்லா அவிக்க தேவையில்லை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கும் அவிந்து விட்டது. இப்போ உருளைக்கிழங்கை தண்ணியை வடித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாத்திரம் வச்சிருக்கிறேன். அதில் வந்து பட்டரை போட்டுட்டு கரம் மசாலா, அதோட வந்து பெப்பரிக்காய் பவுடர் போடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க, ஒரு டீஸ்பூன் அப்படி. நீங்கள் தனியாக பெப்பரிக்காய் பவுடர் இல்லைன்னு சொன்னால் தனி மிளகாய் தூளும் போட்டுக்கொள்ளலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சாட் மசாலா போட போகிறேன். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட் கடையிலையும் இருக்கும். மஞ்சள் தூள், மிளகு தூள், கருப்பு மிளகு தூள் போடுறேன். சாட் மசாலா சமோசாவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கக்கூடியது. அதில் வந்து மாங்காய் ஃப்ளேவர் கூடி இருக்குது. உப்பு போடுறேன் சுவைக்கு. அவிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு போட்டு நல்லா மேஷ் பண்ணி கொள்ளணும்.
நீங்கள் பிறகு மேஷ் பண்ணக்கூடாது, முதலே மேஷ் பண்ணிட்டு தான் பிறகு அவிக்கிற வெஜிடபிளை போடணும். அப்போ தான் அந்த அவிக்கிற வெஜிடபிள் முழுமையாக இருக்கும். இல்லையண்டா எல்லாம் சேர்ந்து மேஷ் பண்ணப்பட்டுடும். ஸோ இது ஒரு டிப்ஸ் இந்த சமோசா செய்கிறதுக்கு. அத்தோட சமோசாவுக்கு சாட் மசாலாவும் ஒரு டிப்ஸ் தந்திருக்கிறேன். அவிக்கிற வெஜிடபிளை போட்டு கொட்டி திருப்பியும் மிக்ஸ் பண்ணி கொள்ள வேணும். மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் உப்பு காணாட்டில் உப்பை வந்து ஆட் பண்ணி கொள்ளலாம். சில பேருக்கு நல்ல சில்லுண்டு உப்பு இருக்கணும். எங்களுக்கு எல்லாம் அவ்வளோத்துக்கு உப்பு நாங்கள் பாவிச்சு கொள்றதில்லை. ஸோ அதனால் நான் லைட்டாக போட்டிருக்கிறேன் உப்பு. சிவப்பு சல்மன் மீன் வந்து, அதாவது சிவப்பு இல்லை, பிங்க் கலர் சல்மன் மீன். ஸோ டின் பீஸ் தான் போட்டிருக்கிறேன். ஃப்ரெஷ் மீனோட டின் பீஸ் வந்து இப்படியான சமோசா செய்கிறதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். அதோட வந்து நல்ல மொறு மொறுண்டு உள்ளுக்கு அந்த வெளி பேஸ் வந்து இருக்கேக்க உள்ளுக்க டின் பீஸ் போட்டு அந்த சமோசாவை செய்யக்க நல்ல ஒரு சுவையாக இருக்கும். மழை காலத்துக்கெல்லாம் ஒரு டீயோட இந்த சமோசா சாப்பிட அப்படியே சொர்க்கம் தெரியுமென்னு சொல்லுவினோம். அப்படி நல்ல சுவையாக இருக்கும். அதோட வந்து நான் பாஸ்லி, ட்ரை பண்ணப்பட்ட பாஸ்லி போடுறேன். நீங்கள் கருவேப்பிலையை கூடி ட்ரை பண்ணிட்டு போடுங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். எனக்கு வெயில் காலம் இல்லாதபடியாக நான் அதை போடல. இப்போ அதாவது மசாலா உள் மசாலாவை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ரெஸ்ட் பண்ண வைக்கப்பட்ட மாவை ஒவ்வொரு சைஸில் எடுத்துக்கொள்கிறேன். அதாவது சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தைந்துலேருந்து நாற்பது கிராம் அளவில் ஒரு கிராமில் எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் அந்த சரியான சைஸுக்கு வரும் சமோசா. அதோட வட்ட சேப் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு மூடி எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து என்னட்ட ஒரு வட்ட சேப்பில் இருக்கிற ஒரு அச்சு எடுத்திருக்கிறேன். இது வந்து மினி சமோசா தான் செய்கிறேன். அதனால் இந்த ரவுண்டை வெட்டிட்டு நடுப்பகுதியை எப்படி வெட்டி கொள்ளணும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் செய்கிற முறை வெட்டிட்டு இப்படி கோன் மாதிரி செய்து கொள்ள வேணும். அதுக்குள்ளே இந்த வெஜிடேபிள் ஸ்டஃப்பை வச்சு மூடிக்கொள்ள வேணும். குறைவான வெஜிடேபிள் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு சின்ன ஒரு ஸ்பூன் வந்து பாவிச்சு கொள்ளுங்க அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மினி சமோசா ரெடியாகி விட்டது. இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா நிற்கக்கூடியதாக இருக்க வேணும். மாவிൻ്റെ தின் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெல்லிய சைஸில் இருக்குது. மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரம் ஆக மெலிசாகவும் இருக்கக்கூடாது. ஒயிலோ எதுவுமே போடுறதில்லை இந்த மாவுக்கு. அதே குழைச்ச மாவிலே அதே வந்து சோப்னஸில் இந்த சமோசாவை செய்து கொள்ள வேணும். திரும்ப திரும்ப நான் மாவை காட்டுறேன்னு யோசிச்சு கொள்ளாதீங்க. சில பேருக்கு ரெண்டு மூணு தடவை பார்த்தா தான் அது செய்யக்கூடியதாக இருக்கும். இப்படி வந்து நார்மலாக நீங்கள் உங்களுக்கு எதுவுமே பேஸ்ட் எதுவுமே தேவையில்லை ஒட்டி கொள்றதுக்கு. அந்த ப்ரெஸ் மாத்தானே, அதனால் டப்புன்னு ஒட்டி கொள்ளும். ஸோ கொதிக்கிற எண்ணெய்க்கு போட்டு அதாவது பொரிச்சு எடுக்க வேண்டியதான். செய்கிற மாவின் மெதட்டு ரெண்டு மூணு தடவை உங்களுக்கு போட்டிருக்கிறேன்னு எப்படி செய்கிறேன்ட்டு. சிம்பிள் தான் செய்கிறது, ஹார்ட் எதுவும் இல்லை செய்கிறதுக்கு.
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சமோசா சாப்பிடும் பொழுது அந்த கருஞ்சீரகம் நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ உங்களுக்கே அது தெரியும். அதே நேரம் அது ஒரு ஆரோக்கியமான ஒரு கருஞ்சீர சீடும். ஸோ இப்படி வந்து நார்மலாக சாப்பிட முடியாது. இப்படி இதுகளுக்கு போட்டு சாப்பிடு செய்து சாப்பிடும் பொழுது தான் நல்லது, ஆரோக்கியம் உங்களுக்கு கூட கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கருஞ்சீரகம் பொதுவாக பாவிச்சு கொள்றையில், ஆனால் வந்து நான் வித்தியாசமான ஃப்ளேவருக்காக இந்த கருஞ்சீரகத்தை போட்டிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது செய்து வச்சிருக்கிற சமோசாவை இதில் வச்சிருக்கிறேன். கொஞ்சம் தான் நான் இப்போ உங்களுக்கு செய்து காட்டுறேன். சுட சுட செய்து சாப்பிட்டேக்க தான் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இது ஒரு கிழமைக்கு கூடி இந்த மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வடிவாக காயாமல் வச்சு செய்து கொள்ளலாம். இப்போ கொதிக்கிற எண்ணெய்க்கு இந்த சமோசாவை போட்டு பொரிச்சு கொள்கிறேன். கரைப்பகுதியில் வடிவாக மெல்லிசாக தட்டி கொள்ளுங்க, அப்போ தான் வெந்து கொள்ளும், உங்களுக்கு மா மாதிரி இருக்காது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ப்ரௌன் கலராக பொரிச்செடுக்கணும். கோல்டன் ப்ரௌன் அணியினம், பொன் கலருன்னு சொல்லி கொள்ளினம். ஸோ ஒவ்வொரு பேர் இருக்குது. ஸோ பார்க்க சமோசா கலரில் இருக்க வேணும். அதாவது ப்ரெஷ் சமோசா இப்படித்தான் இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டு மூணு அதாவது கடைகளில் வேண்டும் பொழுது பொரிக்கப்பட்ட எண்ணெயில் பொரிக்கிற சமோசான்ற கலர் நல்ல ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு கோல்டன் ப்ரௌனாக இருக்கும், ப்ரௌன் கலராக. ஃப்ரெஷ் எண்ணெயில் பொரிக்க இப்படி இருக்கும். சமோசான்ற ஸ்கின் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கும், மொறு மொறுண்டு இருக்குது. மெல்லிய மாவாக இருக்குது, உள்ளுக்கு எல்லாம் வெந்திருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கும் அது சுவையை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுவீங்க. சிம்பிளாக வீட்டில் செய்யலாம். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைச்சு கொள்ளாதீங்க. அதே மாதிரி இந்த சமோசா எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு கருத்து பாக்ஸுக்கு கருத்து போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும். நீங்களும் முடிஞ்சால் தீபாவளிக்கு செய்து சாப்பிட்டு கொள்ளுங்க. மறந்துவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பபாய்.